Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, மே பன்னிரெண்டாம் தேதி சித்ரா பௌர்ணமி வர இருக்குது. அதாவது திங்கக்கிழமை அன்னைக்கு. அதை பற்றின ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு என்னென்ன செய்யணுங்கிறத கண்டிப்பாக பார்க்கலாம். அதே மாதிரி வீட்லேயே எளிமையான முறையில் எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறதையும் டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். நம்ம சேனல்லையே சித்ரா பௌர்ணமி பற்றி ஃபுல் டீட்டெயிலாக ஒரு வீடியோ, லாங் வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். அதையும் வந்து கிளிக் பண்ணி பாருங்கள். வீட்லேயே எளிமையான முறையில் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு எப்படி பூஜை செஞ்சு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மாதமும் பலவித பண்டிகை, பூஜை, விரதம், திருவிழா அப்படின்னு சுப நிகழ்ச்சிகள் நிறைய வந்துக்கிட்டே தான் இருக்கும் இல்லையா? அந்த வகையில் தமிழ் புத்தாண்டு பிறந்த அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான பண்டிகை தான் சித்ரா பௌர்ணமி. இந்த சித்ரா பௌர்ணமி சித்திரை மாதத்தில் தான் கொண்டாடப்படுறாங்க. அதாவது யமலோகத்தில் மனிதர்களோட பாவ புண்ணிய கணக்குகளை எழுதும் சித்திரகுப்த நாயனாருக்கான விழாவாகவும் இது வந்து கொண்டாடப்படுது. இந்த நாளில் வந்து விரதம் இருந்து அவரை வணங்கணும் அப்படின்னா அவர் வந்து நமது பாவ கணக்குகளை குறைத்து நற்கணக்குகளை அதிகமாக்குவார் அப்படிங்கிறது நம்பிக்கை. அது இந்த சித்ரா பௌர்ணமி நாளில் தான் வந்து சித்திரகுப்த வழிபாடு வந்து நம்ம செய்வோம். அதை செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. காலப்போக்கில் இந்த பண்டிகையை கொண்டாடும் விதம் மாறினாலும் கிராமப்புறத்தில் வந்து இந்த பண்டிகை இன்னும் அதே முக்கியத்துவத்தோடு தான் கொண்டாடப்படுறாங்க. அதாவது சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வீட்டில் வழிபாடு செய்வதுடன் ஆலயங்களில், அதாவது கோயிலுக்கு சென்று வழிபடுவது மிக மிக முக்கியம். இந்த நாளில் கோயில்களின் சக்தி அதிகரிப்பதாகவும் தெய்வங்களோட வீரியம் வீறு கொண்டு வெளிப்படுவதாகவும் சொல்லப்படுது. இந்த நாளில் ஆலயம் சென்று வணங்கணும் அப்படின்னா நம் பிரார்த்தனைகள் எல்லாம் கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு நம்பிக்கை. இந்த நல்ல நாளில் கோயிலுக்கு செல்லும்போது அங்குள்ள நல்ல அதிர்வலைகள்லாம் நம் மீது பட்டு அதன் தாக்கத்தால் நம் வாழ்வின் நேர்மறை ஆற்றல் அதிகரித்து நமக்கு நல் வாழ்க்கை கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த மாதிரி நம்ம அந்த நாளில் கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்து பூஜை செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க தங்கள் வீட்டு பூஜை அறையே வந்து கோவிலாக நினச்சி பிரார்த்தனை செய்யலாம். அதாவது அதிகாலையிலே குளிச்சுட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி தெய்வங்களோட படங்களுக்கு பூ சூட்டி சர்க்கரை பொங்கல், எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், இந்த மாதிரி பல வண்ண விதமான சாதங்களை நெய்வேத்தியமாக செஞ்சு நம்ம வணங்கணும். மற்ற நாட்களை விட ஆக்கப்பூர்வமான அதிர்வலைகள் அதிகம் இருக்கும் இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வீட்டில் செய்யப்படும் பூஜைக்கு பல மடங்கு வீரியம் இருக்கும். இன்னைக்கு செய்யப்படும் பூஜையோட பலனும் பன்மடங்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சித்ரா பௌர்ணமி பூஜையால் கிடைக்கும் நன்மைகள் என்னென்னு பார்க்கலாம். சித்ரா பௌர்ணமி நன்னாளில் வந்து குலதெய்வம், இஷ்ட தெய்வம், இறைவனடி சேர்ந்த மூதாதையர்கள் இவங்களெல்லாம் மனமுருகி வேண்டணும் அப்படின்னா நம் கர்ம வினைகள் எல்லாமே குறைக்கப்பட்டு புண்ணிய கணக்கு அதிகமாகும்.
அதாவது வசந்த காலத்தின் துவக்கத்தில் வரும் சித்ரா பௌர்ணமி மனித வாழ்வின் வசந்த காலத்தின் துவக்கமாகவே கருதுறாங்க. இந்த நாளில் செய்யப்படும் தான தர்மம் நம் குழந்தைகளையும் அடுத்து வரும் ஏழு தலைமுறையும் காக்கும் அப்படின்னு நம்பப்படுது. காலையில் பூஜை செஞ்சதுக்கு அப்புறமும் அதே மாதிரி மாலை வேளையிலும் பூஜை அறையில் விளக்கேற்றி வீட்டு வாசலில் இரண்டு அகல் விளக்குகள் ஏற்றி வைத்து மீண்டும் குலதெய்வம் இஷ்ட தெய்வங்களை வணங்கணும். கண்டிப்பாக மாலையில் கூட்டு பிரார்த்தனை செய்வது மிக மிக நல்லது. இது மூலிமா வீட்டில் சுபிஷம் அதிகரிக்கும். மாலையில் நெய்வேத்தியமாக என்னென்ன படைக்கலாம் அப்படின்னா சுண்டல், பயிர் வகை, கேசரி, சக்கரை பொங்கல், அவல் பாயாசம் இந்த மாதிரி நெய்வேத்தியமாக செஞ்சு வைக்கலாம். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு ஊனமுற்றோர், ஏழைகள் இவங்களுக்கெல்லாம் உணவு, ஆடைகள் இந்த மாதிரி தானம் செஞ்சோம் அப்படின்னா குடும்பத்தில் எப்போவுமே உணவு, அதுக்கப்புறம் பிற வசதிகளுக்கான குறைகள் எப்போவுமே இருக்காது அப்படிங்கிறது ஐதீகம். சித்ரா பௌர்ணமி நன்னாளில் ஆறு, நதி, கடல் இது எல்லாத்துக்குமே பூஜைகள் செய்வதும் வழக்கமாக இருந்துச்சு. இது மூலிமா வாழ்வில் தண்ணீரால் ஏற்படும் கண்டம் குறைந்து தண்ணீர் கஷ்டமும் தீரும் அப்படின்னு நம்பப்படுது. நீங்கள் யாராவது இதுக்கு முன்னாடி சித்ரா பௌர்ணமி நன்னாளில் இந்த மாதிரி ஆறு, நதி, கடல் இல்லை வீட்லேயோ எளிமையான முறையில் பூஜை செஞ்சு வழிபாடு செஞ்சுருந்தீங்க அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். வீட்டில் ஐஸ்வர்யம் பெருக, லக்ஷ்மி கடாட்சம் பெருக சித்ரா பௌர்ணமி தினத்தில் வந்து நாம் எந்தெந்த பொருட்களை வாங்கணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். என்னென்ன பொருள் வாங்கணும் அப்படின்னா வெள்ளை நிற டைமண்ட் கற்கண்டு, பச்சரிசி, மல்லிகைப்பூ, கல் உப்பு, மஞ்சள், குங்குமம். இந்த ஆறு பொருளில் ஏதாவது உங்களுக்கு முடிஞ்ச பொருட்கள் வந்து நீங்கள் வாங்கி வைக்கலாம். இந்த ஆறு பொருள்களை ஏதாவது ஒரு பொருளாவது நீங்கள் அந்த சித்ரா பௌர்ணமி நன்னாளில் வாங்கி வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கல்லுப்பு அப்படின்னா மகாலட்சுமியோட அம்சம்னு சொல்லுவாங்க. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு கல்லுப்பை வாங்கணும் அப்படின்னா வீட்டில் கடன் சுமை கட்டாயம் குறையுங்கிறது ஐதீகம். பணப்புழக்கம் அதிகரிக்கும். மல்லிகைப்பூ வந்து மகாலட்சுமியோட அம்சம்னு சொல்லுவாங்க. இந்த வாசத்துக்கு மயங்காத நல்ல சக்தியே கிடையாது. அதே மாதிரி பச்சரிசி வந்து சந்திர பகவானுக்கு உரிய பொருள்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வழக்கம் போல் எந்த ஒரு நல்ல நாளாக இருந்தாலும் மஞ்சள் குங்குமம் வாங்குறது எல்லார் வீட்லேயும் வாங்கக்கூடியது தான், மங்களத்தை உண்டாக்கக்கூடியது. இந்த ஆறு பொருட்களை வாங்க முடிந்தவர்கள் வாங்குங்க. முடியாதவங்க வந்து உங்களுக்கு அந்த நாளில் எந்த பொருள் தேவையோ இதில் ஏதாவது ஒன்றாவது நிச்சயம் நீங்கள் வாங்கணும். காலையில் நேரமாக எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு சுத்தபத்தமாக வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை அறையை விளக்கேற்றி அதுக்கப்புறம் இந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வச்சு பூஜை செஞ்சுக்கலாம். காலையில் இந்த பொருட்களை எல்லாம் வச்சு பூஜை செஞ்சதுக்கப்புறம் அதே மாதிரி மாலையில் நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சு படைப்பீங்களா? சித்ரா பௌர்ணமி பூஜைக்காக பிரசாதம் செய்வீங்கள்ல, அப்போ வந்து இந்த பொருட்களை எல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் ஒன்றும் தப்பு கிடையாது. எந்த ஒரு பொருளையும் நம்ம வந்து வீணாக்கக்கூடாது. அந்த பொருளையெல்லாம் வச்சு நம்ம வந்து மீண்டும் நம்ம வீட்டுக்கு தேவையான பிரசாதம் செய்யும் போது அதில் நம்ம சேர்த்திக்கலாம். பூஜை முடிச்சதுக்கப்புறம் எடுத்து சமையல் அறையில் நீங்கள் வச்சு பயன்படுத்திக்கலாம்.
அதே மாதிரி பூஜை அறையை வந்து மல்லிகை பூக்களால், அதாவது வாசனை மிகுந்த மலர்களால் வச்சு நீங்கள் அலங்காரம் செஞ்சுக்கோங்க. மகாலட்சுமி பாதத்தில் சிறிதளவு மல்லிகை பூவை உதிரியாக அர்ச்சனை செஞ்சு அதே மாதிரி ரோஸு வைக்கலாம். அந்த பூக்களை எடுத்து கொண்டு போய் மேலே நிலா வெளிச்சத்தில் கொஞ்ச நேரம் வச்சுருந்து அந்த மல்லிகைப்பூ வந்து பத்திரமா கொண்டு வந்து நீங்கள் பணம் வைக்கும் பெட்டியில் வச்சிங்க அப்படின்னா உங்கள் பண பிரச்சனையெல்லாம் சரியாகிடும். அந்த அளவுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வானத்தில் உதிக்கும் நிலவில் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் இந்த நன்னாளில் வந்து உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா சித்ரா அன்னம் செஞ்சு சி சந்திரனுக்கு வச்சு வழிபாடு செஞ்சுட்டு சித்திரகுப்தன் வழிபாட்டை முடிச்சுட்டு நீங்கள் செஞ்ச அந்த சித்ரா அன்னத்தை கொண்டு போய் பசியோடு இருக்கும் நாலு பேருக்கு அன்னதானம் செஞ்சுட்டு வரலாம். அது ரொம்ப ரொம்ப குடும்பத்துக்கு நல்லது. சித்ரா பௌர்ணமி அப்படின்னாவே வீட்டில் நிறைய பேர் பல வகையான சாதங்கள் வந்து செஞ்சுருப்பாங்க. அது நிச்சயம் கொஞ்சமாக இருக்காது, நிறைய தான் இருக்கும். அதையெல்லாம் கொண்டு போய் ஏழையாக இருக்கக்கூடிய ரெண்டு பேருக்கு உங்கள் கையால் தானம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா சித்ரா பௌர்ணமி நன்னாளில் வந்து கிரிவலம் செல்வாங்க. அது எங்கே போவாங்க அப்படின்னா திருவண்ணாமலைக்கு கண்டிப்பாக போவாங்க. அதாவது மாதம் மாதம் வர பௌர்ணமி அன்னைக்கும் போவாங்க. அது இல்லாமல் இந்த சித்ரா பௌர்ணமி நன்னாளில் வந்து இந்த கிரிவலம் போகிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது சொல்லுவாங்க. அந்த நல்ல நாளில் வந்து கிரிவலம் செல்ல உகந்த நேரம் எப்போ அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு திருவண்ணாமலை கிரிவல நேரம் எப்போ அப்படின்னா மே பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு நாற்பத்தி ஏழு மணிக்கு தொடங்கி மறுநாள் பன்னிரெண்டாம் தேதி திங்கக்கிழமை வருது இல்லையா, அன்னைக்கு நைட்டு பத்து நாற்பத்தி மூணு மணிக்கு முடியுது. பதினொன்றாம் தேதி முழுமையாக சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறனால அன்றைய தினம் முழுவதும் பக்தர்கள் வந்து கிரிவலம் செல்லலாம். பதினாலு கிலோமீட்டர் கிரிவலம் சுற்றிய பிறகு அண்ணாமலையாரை வந்து நம்ம தரிசனம் செய்யலாம். அதே மாதிரி சித்ரா பௌர்ணமி நாளில் வந்து அண்ணாமலையாரை தரிசித்தோம் அப்படின்னா பரிபூர்ண அருள் கிடைக்கும். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் யாராவது இதுக்கு முன்னாடி கிரிவலம் போயிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். சிவபெருமான் வந்து சந்திரனுக்கே வாழ்வளித்துவர் அப்படிங்கிறனால சித்ரா பௌர்ணமியில் வந்து சிவனை வந்து கண்டிப்பாக வழிபடணும். நிச்சயமாக மனக்கவலைகள் எல்லாம் தீருங்கிறது நம்பிக்கை. அதே மாதிரி முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னென்னா நாராயணர் பூஜை செஞ்சு சிவபெருமானோட கருணையை வந்து நம்ம பெறலாம். கண்டிப்பாக அந்த நன்னாளில் வந்து நாராயணர் பூஜை வந்து செய்வாங்க. திருவண்ணாமலைக்கு வந்து போக முடியாதவங்க வந்து வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலுக்கு போயிட்டு கூட பதினோரு முறை பிரகாரத்தை சுற்றி வந்துட்டு நெய் விளக்கு ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. சந்திரன் உதயமான பிறகு இந்த வழிபாடு நம்ம செய்யணும். சந்திர பகவானின் தாக்கத்திலிருந்து விடுபட சிவனோட அனுகிரகத்தை வந்து பெறுறதுக்கு மனதார நம்ம வேண்டிக்கணும். இந்த வருஷம் வந்து கூடுதல் சிறப்பாக சித்ரா பௌர்ணமி வந்து முருகப்பெருமானுக்குரிய விசாக நட்சத்திரத்துடன் வந்து இணைந்து வருதுன்னு சொல்கிறாங்க. ஜோதிட சாஸ்திரப்படி விசாக நட்சத்திரம் வந்து முருகப்பெருமான் அவதரித்த நட்சத்திரம் ஆகும். விசாகம் நட்சத்திரக்குரிய அதிபதி வந்து குரு பகவான். இவர் வந்து மங்களங்கள் அனைத்தையுமே அருளக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு சித்ரா பௌர்ணமி திங்கக்கிழமையில வரு வர இருக்குது. திங்கக்கிழமையில திருவண்ணாமலையில் கிரிவலம் சென்றோம் அப்படின்னா இந்திர பதவி கிடைக்குங்கிறது நம்பிக்கை. முற்பிறவி மட்டும் இல்லாமல் இந்த பிறவியிலும் செய்த பாவங்கள் நீங்குங்கிறதும் நம்பிக்கை. ஆரோக்கியம் சிறக்கும், நினைத்தது நடக்கும், வெற்றிகள் குவியும், இது எல்லாமே நம்மளுடைய நம்பிக்கை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. நீங்கள் இந்த வருகிற சித்ரா பௌர்ணமி வந்து நல்லா சிறப்பாக வீட்டிலே எளிமையான முறையில் நாராயணர் பூஜை செஞ்சுட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன முறையெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து அந்த நாளில் நல்லா சிறப்பாக கொண்டாடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.